வேல் விருத்தம் 6வது பாடல். அன்னை பராசக்தியே வேலாயுதத்தை கொண்டாடினாள் அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்லுது. மேலும் வேலோட பெருமையினை பூலோக பெண்களும் வானலோக பெண்களும் எப்படி போற்றி பாடுகிறார்கள். அதாவது முருகன் வந்து தேவலோக பெண், பூலோக பெண், அதாவது இச்சா சக்தி கிரியாசக்தி என இருவரையும் மணந்தவன் அந்த ஞான சக்தி. ஸோ முருகனை போற்றி வணங்கினால், அவனை நினைத்து வழிபட்டோன்னா தேவலோக அருளும் பூலோக செல்வமும் நம்மளுக்கு ஒருங்கே கிடைக்கும் அப்படின்னு பாடல் வரிகள்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். பாடலோட பின்பகுதியில் மலர்களை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். மலர் வழிபாடு வந்து நம்மளுக்கு வந்து புதுசு இல்லை, முன்னாடியிலேருந்தே இருந்திருக்கு. நம்ம இந்து மரபில் வந்து மலர்ந்த மலர் அதை வச்சு வழிபாடு பண்ணுறது சில விசேஷங்களுக்கு, அதுக்கப்புறம் பூச்சூடுறது. இந்துக்கள் வந்து சொன்ன ஒவ்வொரு மலரிலும் வந்து மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் மருத்துவ சக்திகள் உண்டு. அந்த மாதிரி பூக்களை வச்சு தான் பூஜை கூட செய்ய சொன்னாங்க. ஸோ இதெல்லாமே அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது இந்த பாடல்லேருந்து.
பந்தாடலில் கழங்காடலில் சுடரூசல் பாடலினொடு ஆடலின் எலாம் பழம் தெவ்வர் கட்கம் துணிந்திந்திரர்க்கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாறு நான்மலர் குழலரம்பயர்களும் சசிமங்கை அனையர்தாமும் தனை அன்பொடு பாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல்.
அக்காலத்தில் பெண்கள் சிறுமிகள் எல்லாம் விளையாடுற விளையாட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. பெண்கள் பல வகையான பந்து செய்து விளையாடுவார்கள். மற்றும் கழச்சிக்காய் ஆட்டம், அதுக்கப்புறம் Oonjal, கும்மி, கோலாட்டம், இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள். என்ன பாடிக்கிட்டே விளையாடுவாங்கன்னா வேலாயுதத்தோட கீர்த்திகளை, அரசர்கள் வென்றது, அவங்க ஜெயிச்சது, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் மூலமாக அந்த சரித்திரத்தை எல்லாம் அவங்க வந்து பாடிக்கிட்டே விளையாடுவாங்க. இங்கே என்ன மென்ஷன் பண்ணுறாங்க, வேலாயுதத்தோட கீர்த்திகளை பாடிக்கொண்டே இந்த சிறுமிகள்லாம் பலவிதமான பந்தாட்டமோ, கழச்சிக்காய் ஆட்டம், அதுக்கப்புறம் Oonjal, கும்மி, கோலாட்டம் இதெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்களாம். வேல் எப்படி அசுரர்களை வந்து பகைவர்களையும் அசுரர்களையும் அவர்கள் வாளையும் வீரத்தையும் அடக்கி தேவேந்திரனுக்கு மீண்டும் ஆட்சியை மீட்டு கொடுத்தது, அரசாட்சியை திருப்பி பெற்று கொடுத்த அந்த திறமையெல்லாம் புகழ்ந்து பாடிக்கிட்டு இருந்தாங்களாம். யாரெல்லாம் வேலோட புகழ பாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நல்ல அழகான மலர் மாலையை கூந்தல்ல அணிஞ்சிட்டு இருந்த அந்த ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை போன்ற தேவ மாதர்கள், இந்திராணி, சசிமங்கைனா இந்திராணி, அன்னையர் முருகனை பெற்றெடுத்த கௌரி, கங்கை, கார்த்திகைமார்கள் எல்லாரும் அன்போட புகழ்ந்து பாடி நடனம் புரிஞ்சிட்டு இருக்காங்களாம். ஸோ தேவகன்னியர், சப்த கன்னியர், தேவலோக ராணி, அதுக்கப்புறம் கார்த்திகை பெண்கள், அன்னை எல்லாரும் அன்போடு பெருமை மிக்க கீர்த்தியோடும் புகழ்ந்து பாடும் அவ்வளோ பெற்ற புகழ் வாய்ந்தது அந்த வேல். அந்த வேல் யாரோடது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மந்தாகினி தரங்க சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும்
வரதேசிகன் கிஞ்சுகாச்சிகாலங்கார வாரணக் கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செம்காந்தளும் பூதாள மலரும் தொடுத்தணியும் மார்பினன் கோலத்திருக்கை வேலே.
கங்கையை வந்து தலையில சூடின்னு இருக்கார் ஜடாபாரத்தில். அந்த கங்கை தலையில் தாங்கிய சிவனுக்கே வந்து மந்திர உபதேசம் செய்தவன் ஆச்சாரியன் தகப்பன் சுவாமியான அந்த சுவாமிநாதன். அதுக்கப்புறம் சிவந்த கொண்டை கொண்ட அந்த சேவலை தன் கொடியில கொண்டவன். அது மட்டும் இல்லை, நல்ல கொத்து கொத்தாக கடம்ப மாலையும் இருவாச்சி அதாவது செச்சை மாலையும் குவளைப்பூவும் செந்தாந்தள் பூவும் நீல சங்கு புஷ்பம் அனைத்தையும் மாலையாக அணிந்தவனுமான அந்த முருகப்பெருமானோட வேல்தான் இது. முருக வழிபாட்டில் சில மலர்கள் வந்து மிக முக்கியமானவை, மருத்துவ குணம் வாய்ந்தவை சில மலர்கள். சில மலரின் மனங்கள் வந்து மனசுக்கு ரொம்ப அமைதி கொடுக்கும். நம்மளுக்கே இனம் புரியாத ஒரு உற்சாகம் அந்த மனங்களை வந்து நம்ம வந்து சுவாசிச்சோன்னா உற்சாகமும் கொடுக்கும், தெளிவை கொடுக்கும். நம்ம தெளிவாயிட்டோம், நல்ல கிளாரிட்டி கிடச்சிதுன்னா நம்மளோட தாட்ஸ் கூட நல்லா கிளியராக இருக்கும். நம்மளுக்கு என்ன செய்யணும்னு புரியும், சிந்தனை தெளிவாகும். தெளிந்த சிந்தனை நம்ம செயலை வந்து வெற்றியாக முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இங்கே கடம்ப மலர், செங்காந்தள், இருவாச்சி, குவளை, சங்கு புஷ்பம்னு வரிசையாக லிஸ்ட் பண்ணுறார் Arunagirinathar. கடம்ப மலர் வந்து நல்ல ஆரோக்கியத்திற்கும், செங்காந்தள் பூ வந்து நல்ல தைரியத்துக்கும், இருவாச்சி வந்து கவலையை ஒழிக்கிறதுக்கும், குவளை பூ நல்ல செல்வாக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீல சங்கு புஷ்பம் வந்து தரித்திரம் இருந்தால் அதெல்லாம் ஒழிக்கும். அப்படிங்கிற பொருள்களில் இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு பெரியவங்க அப்போ ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு. பேர்பட்ட மகத்துவமுடைய இந்த மலர்களையெல்லாம் மாலையாக சூடிட்டு இருந்த அந்த முருகப்பெருமானோட வேல் தான் இதுன்னு அதோட பெருமையை சொல்லி முடிக்கிறார் Arunagirinathar. தொடர்ந்து ஏழாவது பாடலை பார்க்கலாம்.